அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சில பேர் முதலாளிகளாகவே, முதலாளிகள் என்பதை விட வளர்ச்சியில போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு அலட்டல் இருக்காது, ஒரு பந்தா இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த அலட்டல் பந்தா எதுவும் இல்லாமலே வளர்ச்சியிலே போயிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படியே ஆன்னு பார்த்துட்டே இருப்போம், என்னடா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, வளர்றாங்க, கார் வாங்குறாங்க, தோட்டம் வாங்கிட்டேங்காங்க, துறவு வாங்கிட்டேங்காங்க, பிள்ளைகள் ஒரு வெற்றியான லெவலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் தான் பார்க்கோம், என்னடா உருண்டு உருண்டு என்ன சொன்னான்னா அங்க பிரதட்சணம் பண்றோம், எல்லாம் பண்றோம். அந்த அங்க பிரதட்சணம் பண்ணியும் என்ன சொன்னான்னா நமக்கு எந்தவித வெற்றியுமே கிடைக்கலையே. நாம எப்பயும் போலதான் தெய்வ பக்தி என்பதை அவ்வளவு இம்ப்ரெஸ்மெண்டாக நம்ம செயல்படுத்துறோம். வெள்ளி செவ்வாய் கோயில் போகிறோம், விளக்கு நல்லா போடுறோம் அப்படின்னு அங்கலாய்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அங்கலாய்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த நிலை சாதாரண மனுஷனா இருப்பாங்க, ஒரு பந்தா இருக்காது, எது இருக்காது, எல்லாமே சாதித்து கொண்டிருப்பார். ஒரு காரியத்தில் வெற்றி பெற்று கொண்டே இருப்பார். அப்ப இவங்களுக்கெல்லாம் யார் யா என்ன சொல்லணும் உதவி செய்யறா? கிரகம் உதவி செய்தா, இல்லை யார் உதவி செய்தா என்ற ஒரு கேள்வி எல்லா மனிதருக்குமே மனதில் தோன்றத்தான் செய்யும். அப்ப இதற்கு என்ன கிரக நிலைகள் ஜாதகத்தில் என்ன சொன்னா, இந்த அடியில நீரூற்று மாதிரி உலகத்திலே சிறந்தது என்ன சொல்லலாம்னா நீரூற்றுக்கள் மாதிரி சில விஷயங்கள் செயல்பாட்டுல இருக்கும். தண்ணி வந்துட்டே இருக்கும். போர் போட்டிருப்பாங்க, எப்பயுமே தண்ணி எங்க போர்ல வத்தலைம்மா. நம்ம போர்ல சில நேரங்கள் என்ன சொன்னான்னா வறண்ட காலத்துல என்ன சொன்னா போர்ல வேலைக்காரன் சொல்லுவான், சார் தண்ணி கம்மியா வருது சார், கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு சரி பண்ணுவதற்கு சாஸ்திரத்துல எல்லாம் வழி இருக்கு. சாஸ்திரத்துல போர் இல்லாத போர் போட்டிருக்கீங்க, கிணறு தோண்டிருக்கீங்க, அந்த இடத்துல தண்ணியில சரி பண்ணுவதற்கு என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக வழி இருக்கிறது சாஸ்திரத்தில். அதெல்லாம் நான் செஞ்சு பார்த்து வெற்றி பெற்றுட்டேன். வெற்றி பெற்றுட்டேன். எங்க போர்ல பிரச்சனை இல்லை, பிரச்சனை கிடையாது.
மொத்தம் வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்களுடைய அமைப்பில் வந்து என்ன சொன்னான்னா வந்து 2 2 4 5 போர். இந்த 5 போர்லையும் வந்து தண்ணி பற்றாக்குறை வராது. வராதுக்கு சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு வந்து ஒரு வழிமுறை இருக்கிறது. அது நமக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு அந்த யோகம் இருந்து அதை செயல்படுத்தினோம்னா கண்டிப்பாக நடந்துடும். அது வேற ஒரு சப்ஜெக்ட். அது காலத்தால் எப்போ பேசணும்னு வந்து நமக்கு அந்த விதி இருக்கிறதோ அப்போ நம்ம பேசிக்கிடுவோம். இப்போ வந்து இந்த முதலாளி ஆதிபத்தியம், முதலாளி என்பதை விட சாதாரணமாக இருக்கிற ஒரு மனிதனுக்கு கட்டுக்கட்டா பணம் இருக்குது. அவன் அறவிடாம சாதிச்சுக்கிட்டு இருக்கான், அறவிடாம சாதிச்சுட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒருத்தர் அடிக்கடி கண்ணில் தட்டுப்படுவார். ஆனால் அவர் 2 கொலை பண்ணியிருக்கார், 2 கொலை பண்ணியிருக்கார். அது எனக்கு தெரியும். அதை எதற்காக பண்ணாங்க, ஒரு வன்மத்தில் பண்ணாங்கங்க தெரியும். இப்பயும் வந்து என்ன சொன்னேன்னா பெயிலில் வெளியே வந்திருக்காரா, அல்லது வந்து என்ன சொன்ன மாதம் மாதம் ஏதாவது ஒரு இது சொல்லி வந்து விடுமுறை கொடுப்பாங்களே ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி. அப்போ என்ன சொன்னான்னா ஒரு ஜீப்பில் வருவார் ஒரு நாளைக்கு. ஒரு நாள் இப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு புது காரில் அழகாக வந்து என்ன சொன்னால் ஒரு கடையில் உட்காந்துருப்பார். நான் தோட்டத்துக்கு போகும்போது அந்த கடை அவுட்டரில் இருக்குது, அந்த கடையில் வந்து உட்காந்துருப்பார். வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி, காரில் வந்து ஒரு கட்சி கொடி தொங்கும் இருக்கும். அப்போ நான் நினச்சி பார்ப்பேன், என்னடா 2 கொலை பண்ணியிருக்கான், 2 குடும்பம் 2 கொலை பண்ணி வந்தேன் சார். அந்த 2 குடும்பத்தில் இருக்கிற 2 ஆண்கள் வந்து டெத் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த குடும்பம் எந்த நிலைமையில இருக்குங்கிறத பார்த்துடுங்க. இவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க, இவருடைய பையங்க 2 பேரும் ஜெயிலில் இருக்கானுங்க. ஆனால் இவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கொலைக்கு வந்து ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் இவர் தான். இவர் வந்து என்ன சொன்னான்னா வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, அழகா வந்து வயசு வந்து ஒரு எப்படியும் 70 வயசு இருக்கும். அதை பற்றி ஒரு சிந்தனை இல்லாமல், அதை பற்றி ஒரு கவலை இல்லாமல், நாம் இப்படியெல்லாம் செஞ்சிட்டோமே, இதனால் என்ன பாதிப்பு வரும், நம்மளுடைய குடும்பம் என்ன ஆகும் அப்படிங்கிற அங்கலாய்ப்பு கூட இல்லாம எதை பத்தியும் கவலைப்படாம இருப்பாயா. நம்மளாம் நினைப்போம், என்னடா இப்படி மனுஷங்களா அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனா போய் கேட்க முடியுமா? கேட்கலாம் முடியாது. மனதளவில் என்ன சொல்றானா, ஏன் இப்படி இப்படி இருக்கிறவங்க என்ன காரணத்தினால இவ்வளவு பெரிய வெற்றியில இருக்காங்க? அதை நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணது. கோவிலை இடிக்கிறான், அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து சாமி இல்லைங்கிறான், எதுவுமே இல்லைங்க. அப்ப வரலாற்று உண்மைகளை வந்து மறைக்கிறான், தெய்வத்தை வந்து வேசி என்கிறான், பிரச்சனைகளை வந்து தலை திருத்தி பேசுகிறான். இந்த நாய்களுக்கெல்லாம் வந்து யாரடா உதவி செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னா அதற்கு ஒரு கிரகம் உதவி செஞ்சிட்டு இருக்குயா. பணமா வந்து கொட்டோ கொட்டோ என்று கொட்டிக்கொண்டே இருக்கிறது.
அப்படி கொட்டோ கொட்டோ என்று கொட்டி கொண்டு இருக்கிறத வந்து கட்டுக்கட்டாக அள்ளி உள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்து என்ன சொல்றான்னா என்ன பண்றான், ராமாயணத்தை கீமாயணம் என்றும் மகாபாரதத்தை மாத்தி எழுதி கொண்டும் இப்படியெல்லாம் பேசிட்டு என்ன சொன்னான்னா, தெய்வம் என்று சொன்னால் கல்லுங்க, எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா அபோக்கிளியத்தனமாக பேசிட்டு இருக்கான், அயோக்கியத்தனமாக அபோக்கிளியத்தனமாக பேசிட்டு இருக்கான். இவனை எல்லாம் வாழ வைப்பது யார் ஐயா அப்படின்னா சுக்கிரன் குரு, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் நிதி ஆதிபதிகள். நிதி ஆதிபதிகள் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷமானவர்கள், நிதி ஆதிபத்தியம் உடையவர்கள் சுக்கிரனும் குருவும் தான். இவர்களுக்கு இவர்கள் எந்த கட்டத்தில் நிற்கிறார்களோ இவர்களுக்கு இடம் கொடுத்தவர் இருப்பார். இந்த ரெண்டு பேருக்கு இடம் கொடுத்தவர் ஒருத்தர் இருப்பார். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கிடையாது. அப்படி இருந்தாலும் என்ன சார், அதுக்கு நான் வழி சொல்றேன். அப்ப சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இடம் கொடுத்தவர்கள் ராகுவுடன் சம்பந்தப்படும் போது, ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கும் போது, ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கும் போது ராகுவுடைய பார்வை, இப்போ ஒருத்தருக்கு குரு வந்து என்ன சொல்றான்னா வந்து கன்னி வீட்டில் இருக்கார். அப்ப கன்னி வீட்டில இருந்து என்ன சொன்னான்னா வந்து அவருக்கு இடம் கொடுத்தவர் யாரு? புதன். அப்ப புதன் ராகு சம்பந்தம். ஒருத்தருக்கு தனுர் வீட்டில் இருக்கு, மீன வீட்டில் இருக்கிறார். அப்ப மீன வீட்டில் இருக்கிற சுக்கிரனுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அந்த குருவுக்கு வந்து என்ன குருவோடு ராகு. இப்படி சேர்ந்தவங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணினாலும் இப்படித்தான். அயோக்கியத்தனம் என்பது என்னது? நம்பர் 2 பிஸ்னஸ் பண்ணினாலும் செல்வாக்குடனும் செழிப்புடனும் ஜே ஜேன்னு இருப்பாங்க ஐயா. உங்க ஜாதகத்துல அப்படி இருக்கான்னு பாருங்க ஐயா, உங்க ஜாதகத்துல அப்படி இருக்கா அப்படின்னு பாருங்க. இப்படி இருக்கிறவர்கள் தான் தெய்வத்தை நிந்தனை செய்கிறார்கள், கோடிகளில் புரளுகிறார்கள், லட்சத்தில் புரளுகிற, லட்சமெல்லாம் இப்ப வந்து சாதாரண 1000 ரூபாய் நோட்டு மாதிரி அப்படி புரளுகிறார்கள். உங்களுடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரனுக்கு இடம் கொடுத்தவர்கள் ராகு கேது, ராகுவுடன் சம்பந்தப்படுகிறார்களா, ராகு நட்சத்திரத்துடன் சம்பந்தப்படுகிறார்களா அப்படிங்கிறத பார்த்துடுங்க. அப்படி இருந்தால் நீங்களும் செல்வ சீமான் தான். உங்களுக்கு எந்த விதத்தினாலும் பணி வரும். சரி, நான் இது நாள் வரைக்கும் தெரிஞ்சுக்கிடலை, தெரிஞ்ச பிறகு எனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வருமானா அதை இயக்காமல் இருந்திருப்பேன். இயக்கிறது எப்படின்னு, எப்படி ராகு என்று சொன்னால் என்னது? ராகு என்று சொன்னால் அதனுடைய நடவடிக்கைகள், அதனுடைய காரத்துவங்களை பூரா நீங்க ரசிச்சு படிங்க.
ரசிச்சு படிச்சுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? அப்படி அமைப்பு இருந்தால் உங்களுடைய குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடம் கொடுத்தவர்கள் ராகுவுடன் சம்பந்தப்பட்டிருந்து அந்த ராகுவுடைய காரகத்துவத்தை இயக்க ஆரம்பிக்கும் போது பணம் வந்துவிடும். ஏன்னா எப்பயுமே சாவியை வச்சு திறக்கணும்ல. அப்ப சாவியை வச்சு திறக்கணும்னா அது நான் என்னை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, ராகுவுடைய காரகத்துவம் என்பது போகம். போகம் அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, போகம் என்பதில் மண், பெண், பொன் எல்லாம் வந்துடும். ஆனால் என்னை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, நியாயமான வெற்றி பெறறதுக்கு தான் நம்ம குரு ஆதிபத்தியத்திலிருந்து வழி சொல்லணும். அப்ப உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ராகு அதாவது வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு இடம் கொடுத்தவர் ராகுவோடு சம்பந்தப்பட்டிருந்தால் ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படணும். சம்பந்தப்பட்டிருந்தால் ராகுவை இயக்க பாருங்க. நீங்க நம்பர் 2க்கு இயக்குனாலும் வேலை செய்யும், நேர்மையா இயக்குனாலும் வேலை செய்யும், கண்டிப்பா வேலை செய்யும். இதை பரிசித்து பாருங்கள். அப்படி இருந்தது என்று சொன்னால், அப்படி இருக்குயா, எனக்கு இருக்குயா, ஆனா இன்னைக்கு வரைக்கும் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே வேண்டாம். காலையில எந்திரிச்ச உடனே அழகாக என்ன சொன்னானா, ராகுவோடைய சுலோகம். ராகுவோடைய சுலோகம் என்பது ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமகம் என்று சொல்லக்கூடிய சுலோகத்தை ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமகம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்றான்னா, புலம்பாத வாழ்க்கையும் பொழப்பில் வந்து நல்ல பொழப்பாகவும் கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதார வலிமைக்கு வந்துருவீங்க. இப்ப கடைசியில் தான் சொல்லணும், எனக்கு ராகு சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இடம் கொடுத்தவர், குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடம் கொடுத்தவர் ராகுவோடைய சம்பந்தப்படுறார். அப்ப என்ன சார் நீங்க வந்து சார் நம்பர் 2 பிஸ்னஸ் பார்க்கலா அப்படின்னா, நான் நம்பர் 2 பிஸ்னஸ் எல்லாம் பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக முறையான வழிபாடு பண்றேன், என் கையால் வந்து என்ன சொன்னான்னா, 2 சர்ப்பங்களை என்னுடைய குடும்பத்திற்காக 2 சர்ப்பங்கள் இணைந்த இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த வந்து என்ன சொன்னா உருவத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறேன். அதற்கு வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக எண்ணெய் காப்பு சாற்றி வந்து ஜலாபிஷேகம் பண்ணுவதற்குண்டான வழிமுறைகளை பண்ணியிருக்கிறேன். பணம் இன்று வரை ஜோதிடத்துறைக்கு வந்ததிலிருந்து வந்து கொண்டே இருக்கும். சில சிரமங்கள் இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். அதனால நான் நல்வழியில போறேன், அவ்வளவுதான். கெட்ட வழிக்கு எனக்குனால முடியாது. காரணம் வந்து என்ன சொன்னா இமேஜ் கெட்டு போயிடக்கூடாது, பிள்ளைகள் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால உங்களுக்கு அப்படி இருந்தால் பரிச்சித்து பாருங்கள். இந்த சுலோகத்தை சொன்னாலே அது என்ன செய்யும், திறப்பதற்கு வந்து என்ன சொன்னா மந்திரம் வேண்டும், மந்திரம் வேண்டும், அல்லது எந்திரம் வேண்டும், அல்லது உருவம் வேண்டும். சிம்பிள் is simple. தேசிய கொடி என்பது இந்திய நாட்டின் சிம்பிள். அதை பார்த்து ஏன் சல்லிட்டு அடிக்க, அடிச்ச உடனே ஒரு உணர்வு, வந்தே மாதரம் அப்படிங்கிற எண்ணம் வருது இல்லையா? அப்ப எந்த ஒரு இயக்கத்தையும் இயக்க கற்றுக்கொள்ளணும், உணர்ச்சியூட்ட வேண்டும். அந்த உணர்ச்சி ஊட்டும் போது தாமரை மலரும். தாமரை மலர்னா என்ன சொல்றேன்னா இந்தியாவுடைய தாமரையை நான் சொல்லலை, தாமரை மலரும். தாமரை என்பது பணம், பொக்கிஷம். அதனாலதான் எல்லாருக்கும் தாமரை மோதிரம்லாம் போட சொன்னேன். ஒரு குறிப்பிட்ட சொன்ன உடனே வந்து வேகமா வந்து நிறைய பேர் வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சொல்லலை. இப்போ வந்து அடிச்சு அப்படியே ஆஃப் ஆகி கிடக்கு. அதனால எல்லா மனிதனுமே தாமரை மோதிரம் வந்து கையில் போடுங்கள். 17.250 கிராம் போடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி எல்லா மனிதருடைய அந்த குருவும் சுக்கிரனுக்கு இடம் கொடுத்தவன் ராகுவின் சம்பந்தப்பட்டு விட்டால் அவன் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒருவதாவது கோடீஸ்வரன் ஆவான், செல்வத்தை பெறுவான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.